நிமிடம் நழுவி தொலையுதே.
பிக் பாஸ் எல்லா சீசன்லையும் ஏதாச்சும் ஒரு காதல் ஜோடி அதில் இருப்பாங்க. அப்படி காதல் ஜோடிகளாக இருந்தவங்க கல்யாணம் வரைக்கும் போனாங்களா அப்படின்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதில் முதல் முறையாக ஒரு ஜோடி இப்போ திருமணம் பண்ணிக்க போகிறாங்க. அவங்க வேற யாரும் இல்லை, அமீர் பாவனி தான். இவங்களை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகக்கூடிய பிக் பாஸ் நிகழ்ச்சியில் நிறைய ஜோடிகள் இவங்கெல்லாம் காதலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் திருமணம் வரைக்கும் எந்த ஒரு காதலுமே நிலைச்சு வந்ததே இல்லை. இந்த நிலையில முதன் முதலா அமீர் மற்றும் பாவனி இவங்க காதலர்களா மாறி விரைவில் இவங்க ரெண்டு பேரும் கல்யாணமும் பண்ணிக்க போறாங்க. இவங்களுடைய திருமண நாளை அதிகாரப்பூர்வமா இவங்க அறிவிச்சிருக்காங்க. பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல பாவனி போட்டியாளரா இருந்தாங்க. அதே சீசன்ல வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தவர் தான் அமீர். அப்ப அவருடைய காதலை பாவனி கிட்ட வெளிப்படுத்தினாரு. நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல தான் இருந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பிபி ஜோடிகள் நிகழ்ச்சியிலையும் வெற்றியாளரா இவங்க ஆனாங்க. அதுக்கப்புறம் துணிவு திரைப்படத்துல இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. இதனாலே இவங்களை பத்தி ரசிகர்கள் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதுல இவங்க ரெண்டு பேரும் பல வருஷங்களா காதலர்களாகவே இருந்த நிலையில ரசிகர்களுடைய நீண்ட எதிர்பார்ப்பு கடையில ஏப்ரல் மாசம் இருபதாம் தேதி தங்கள் திருமணம் செய்து கொள்ள போறதா அதிகாரப்பூர்வமா இப்ப அறிவிச்சிருக்காங்க. இவங்க அறிவிச்சதுக்கு அப்புறமா சமூக வலைதளங்கள்ல இவங்களுடைய ரசிகர்களும் நிறைய பிரபலங்களும் தங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. ரீல் ஜோடியில இருந்து ரியல் ஜோடிகளா மாறுற இந்த ஜோடிக்கு எல்லாரும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. நாமளும் வாழ்த்துக்களை சொல்லுவோம். இந்த மாதிரி சினி அண்ட் அரசு சம்பந்தமான அப்டேட்ஸை உடனே தெரிஞ்சுக்கணும்னா Semma Media வை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.